அச்சோ, அங்க பார்த்து இங்க பாரு.
ஏய் ரொம்ப மோசம். அதே அங்கிட்டு
அச்சோ, வண்டி குடியார பையன் மாதிரி அவங்க
இவ்வளோ நேரம் அங்கே வேணுமா அவங்க அப்பா அவங்க அம்மாடி. ஏ தாராபுரத்துக்கு எப்படிண்ணே போகுது? ஸ்ட்ரைட்டா? ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் டிஜேஎஃப்.
மக்களே, நாங்கள் தான் உங்கள் டீச்சர். இன்னைக்கு என்னன்னா ஒரு லாங் ரைட் போகிறோங்க.
இன்னைக்கு என்ன வீடியோ? பைக்கில் தான் போகிறோம்.
ஆமாம், நம்ம வந்து முருகன்
எங்கே போகிறோம்னா முருகன் பழனிக்கு தான் போகிறோம். இங்கேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் பாதி தூரம் வந்தாச்சு. இப்போ தான் சொன்னாவ, சரி வீடியோ
இப்போ தான் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்திருக்கோம்.
வீடியோ போடலாம்டா, யூடியூப்பில் வீடியோ எடுத்து போகலாம் அப்படின்னு சொன்னா ஒரு ஐடியா கொடுத்தா அதான் வீடியோ எடுத்தோம்.
இனி வந்துட்டு
இப்போ இனிமேல் போகலாம். அந்த பின்னாடி பார்த்தீங்களா,
ஐயோ எப்படி குறுக்கெல்லாம் வலிக்குதுங்க, செம டயர்டு.
நீ ஒழுங்கா கம்ஃபர்டபுளாக கார் வேணுமா, வலிக்காதடியே.
கம்பெனி முடியெல்லாம் காத்துக்கு போகும் பறக்குது.
ஆமாம், இன்னும் ஒரு எழுபது கிலோமீட்டர் இருக்குங்க. முப்பது கிலோமீட்டர் வந்தாச்சுடி. இன்னும் எழு ஆ எழுபது கிலோமீட்டர் தாராபுரம் தாங்க.
கூடவே வந்திருக்கோம்.
பல்லடத்து பல்லடம் விட்டு தாண்டி வந்தாச்சு. நீ தாராபுரம் தான். சரி, போக போக வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ஆடியோ எப்படி இருக்குன்னு தெரில, ஏன்னா வந்து மைக் போடல. மைக்கை வேறு கழட்டி கழட்டி போடணும், அதுக்காண்டி நாங்கள் மைக் யூஸ் பண்ணல. சரி வாங்க வீடியோ போகலாம் போகலாம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட், தென்னை மரம்லாம் அழகா இருக்கு. வாழைத்தோப்பு. சரிங்களா, ரீல்ஸ் பண்ணா வேற லெவல்ல இருக்கும் மக்களே. பூரா பச்சை பச்சை அங்கங்க ஹெல்மெட் மண்டையை வேற குறுக்கு போட்டு வரேன். ஆடு பழனி அறுபத்தி மூணு கிலோ.
ரைடு ஆரம்பிச்சு கொஞ்ச நேரோட ஆளுங்க வெறும் முப்பது கிலோமீட்டர் தான் போயிருக்கான். அதுக்குள்ளேயும் பசிக்குது.
பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா என்னடி சொன்னா குறுக்கு வலிக்குது அப்படின்றா.
அப்புறம் பசிக்காத, அவ்வளவு நேரம் ஆச்சுல.
ஆ பாருங்க வேற லெவலில் இருக்கு.
அங்க ஒரு தென்னை மரத்துக்கு லொகேஷன் செம்மையா இருக்குல்ல விஜய்.
நான் அவ்வளோ ஸ்பீடாலாம் போனேங்க பாருங்க, முப்பது நாற்பது அப்படிதான் போவேன். வீடியோவே அவ்வளோ அவ்வளோ நேரம்லாம் அப்போ ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா வந்து ரோட்லலாம் வீடியோ எடுத்தோம்னா அப்புறம் நம்ம மைண்ட் செட்டு வீடியோவில் தான் போகுமா, அதுக்காண்டி நம்ம வண்டி ஓட்ட முடியாது. அதுக்காண்டி கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆன் பண்ணிக்குவாங்க. அப்பப்போ அவள் எடுப்பா, நான் எடுக்கவே மாட்டேன், அவள் தான் எடுப்பா. வேற லெவலில் இருக்கு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டரைக்கு கிளம்புனோம். பன்னெண்டரைக்கு கிளம்பி மணி ஒன்றரை ஆயிடுச்சு. போய் ஏதாவது ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. அவ்வளோதான், வேற லெவலில் இருக்கு லொக்கேஷனுங்க.
சோறு வாங்கி குடுறா.
சோறு வேணுமா? சோறு ஏதாவது ஒரு இடத்த பார்த்து நிப்பாட்டி சோறு வாங்குவோம். சரிங்க, அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறோம், இருங்க.
யாரு மக்களே, தாராபுரத்துக்கு வந்தாச்சு. ஆனா அங்க
வரலடி.
தாராபுரத்துக்கு இனி பதினாறு கிலோமீட்டர் இருக்குது. ஆனா அங்க முன்னாடி எழுதி போட்டிருக்காங்க, இங்க வந்து ரோடு போட்டுருக்கோம், வேற வழி கூடி போங்கன்னு.
அவங்க அப்பதையே சொன்னாங்க, ஒழுங்கா அங்கிட்டு கூடி போயிருக்கணும். ரோடு சரியான மோசமா இருக்குங்க, வண்டி ஓட்ட முடியல. அங்க பாருங்க,
ஓட்ட முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனா அங்க முன்னாடி எழுதி போட்டிருந்தாங்க. நாங்க தான் சரி நம்ம வழி தெரியாது, இப்படி இப்படி போலாமான்னு கேட்டோம், போலாம் அப்படின்னாங்க. வந்தாச்சு. பாருங்க, இப்பதான் ரோடே போட்டுட்டு இருக்காங்க. மிஸ்ஸிங்கா அங்க வச்சிருக்காங்க.
சரியான மோசமா இருக்குங்க. போகும்போதெல்லாம் அப்படிதான் போக முடியும், மெதுவாதான் போக முடியும். ரோடே இன்னும் போடல. நான் ஆனா வந்து எப்பயுமே தாராபுரம் ரோடுனா இந்த ரோடு தான். அப்புறம் இப்ப அங்கிட்டு ஒரு ரோடு மாத்தி விட்டுருக்காங்க, அந்த ரோட்ல தான் எப்பயுமே போகணுமா. நாங்க என்ன நினைச்சோம், கடைக்காரங்கிட்ட கேட்டா தாராபுரத்துக்கு எங்கிட்டு போகணும், மேப்பெல்லாம் நம்ப முடியாதுல்ல.
ஆஹ் இதோட முடிஞ்சிருச்சு.
மேப்பு நம்பலாம், ஆனா வந்து இந்த சுச்சுவேஷன்ல மேப்பெல்லாம் நம்ப முடியாது.
இந்த நிக்குது பாரு,
இப்போ வந்து தாராபுரத்துக்கு எங்கிட்டு போகணும்னு தெரியலங்க.
இதான் போட்டுட்டு இருக்காங்க. அச்சோ,
யார்கிட்ட கேட்குறது?
அங்க பசங்க அங்க நிக்கிறாங்க, அவங்ககிட்ட கேட்டு வேற வழி கூட தான் போகணும் மாட்டிருக்குடா விஜய்.
ஆ
நீ பாரு, இங்கேயே எழுதி போட்டிருக்கிறாங்க.
என்ன சொல்லிருக்காங்க?
அந்த அந்த அண்ணா கிட்ட கேளு.
அட வீணே ஆன்.
ஆன்லதான் இருக்கு.
ஏ தாராபுரத்துக்கு எப்படிண்ணே போகிறது? ஸ்ட்ரெயிட்டா? ஸ்ட்ரெயிட்டா. ஒரு ஒழுங்கா இன்ஃபார்ம் பண்றாங்களா? ஒரு ஃபோனை நோண்டிக்கிட்டு.
அவங்க செல்லுல பிஸியா இருக்கிறாங்க.
ஐயோ, எனக்கு ரோடை பார்த்தா இதாக இருக்கு வேணுமா?
ஐயோ, ரொம்ப மோசமா இருக்கு ரோடு.
அதான் அடி
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்,
வண்டி மட்டும் பஞ்சர் ஆகிடக்கூடாது. முருகா அவனை பார்க்க வரோம். சரியான மோசமாங்க. ஏய் மேலே போனோடனே நல்ல நல்லா வழி வந்துருக்கு வேணுமா?
இவங்களா போறாங்க பாரு.
ஆ மேலே பார்த்தியா? மேலே அந்த அந்த ஒரு ரோடு போகுது பாரு மேலே.
ஆமா, இந்த ஒரு ரோடு இருந்து அந்த ஒரு ரோடு ஏறு.
ஆ ஏறுதா? அந்த வழி வந்து நல்ல வழியா வந்துடும். ஏன்னா வந்து அங்கிட்டு அந்த வழி ஏறிடுது பை பஸ் எல்லாம். நம்ம மதுரை போகும்போது அந்த வழி தானே ஏறுறோம்.
ஆஹ்
இங்கிட்டு அந்த ரோடு வந்துடும். இது வந்து அது சு ரெண்டுமே ஒரே வழி தான். ஏன் அங்கிட்டு போடுறாங்கன்னு தெரில. ரோடு போடுறதுனால அங்கிட்டு போகிறாங்க. பரவாயில்ல. பெட்ரோல் வேற வந்து நாலு கோடு வந்துச்சுங்க. லைட்டாக கீழே இருக்கு. பெட்ரோல் வேறு நாலு கோடு இருந்துச்சு, இப்போ ரெண்டு கோடு முடிஞ்சுச்சு. எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்கோம்னா ஒரு ஐம்பது வந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஐம்பதா நாற்பதா ஆ அவ்வளோ வந்திருப்போம்.
மேலே
கல்லா கிடக்கா?
பள்ளம் கிடக்கு பாரு விஜய், பள்ளம் தோண்டி இருக்கிறாங்க. ஆமா, அது போட்டிருந்தாங்க.
ம்
ரோடெல்லாம் சரி பண்றாங்க.
பாலம் கட்டுறாங்க, சரி பண்ணுறாங்க உங்களுக்கு.
பாலம்
வீடியோ அவள் தாங்க எடுக்கிறேன், நான்லாம் எடுக்கிறது இல்லை, அவளே எடுத்துக்கிடுவான். நம்ம வந்து வண்டி தான் பார்க்கணும், நீட்டாக ஓட்டணும். மொதல் தடவை நாங்கள் இவ்வளோ பெரிய லாங் டூர் போகிறோம்.
கரண்ட் வர்றது எப்படி சவுண்ட் கேக்குது பாரு.
ஆ மேலே பெரிய லைனில் முதல் தடவை நாங்கள் பெரிய லைன் போகிறோம்.
ரித்தீஷை பாருங்க, ரித்தீஷ் ரித்தீஷ் நல்லா ஹாயா தூங்கிட்டு வராப்புல.
லைன் போகிறோம்.
நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கோம் அவன் தூங்குறதுனால.
ஆமாம்,
தென்னந்தோப்புக்கு தாங்க பஞ்சமே இல்லை. எனக்கு இது மாதிரி இடத்துல நல்லா ரீச் பண்ணணும். அப்புறம்னா பழைய சோறு சாப்பிட்டு படுக்கணும், செம்மையா இருக்கும். பாரு கொல்ல போறோம் அத்தே
சவுண்டு கேட்குதா?
கேட்கும்,
அதனால அங்கே இங்கிட்டு காட்டு வேணுமா? இதெல்லாம் பார்த்து ரொம்ப மோசமாக இருக்கும்.
வலிக்கிறோம் டயரு, இதுவே வலிக்கும் சூதானமா தான்.
ஆமாம், ஏ வண்டி நகலாது வேணுமா? ஒரு லைட்டாக தான் மூவ் ஆகும்.
ஆ
இந்தா இது இந்த இருக்கு பார்த்தியா, அந்த மாதிரி அப்படிதான் இருக்கும்.
ஆ
ஆனால் டயர் சீக்கிரம் கூட பஞ்சர் ஆயிரும் தெரியுமா?
ஆ
நம்மளுக்கு ஒரு தடவை பஞ்சர் ஆயிடுச்சு தெரியுமில?
ஆமா தெரியும் தெரியும்.
நீ தான் ஒன்னால தான் லூசு. ரெண்டு பக்கம் ஏ ரொம்ப மோசம்.
அச்சோ அங்க பார்த்து இங்க பாரு. அச்சோ வண்டி குடியார பை மாதிரி லம்மது ஃப்ரெண்ட்ஸ்.
முதே அங்கிட்டு முதே அங்கிட்டு வந்திருக்கலாம். சரி ரைட்டு விடுங்க. அடுத்து வரும்போது இந்த வழியிலே வந்துடலாமா? எப்படி வேணுமா?
ஆ வந்துடலாம், கொஞ்சம் தானே இருக்கு.
வந்துடலாம். முருகனை பார்த்துட்டு அப்புறம் பார்த்ததுக்கப்புறம் ரிட்டர்ன் வர்றதையும் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மொத
ஃபர்ஸ்ட் ரைடு எங்களுடைய
ஆமாங்க, மொதல் போயிருக்கோம், ரைடெலாம் போயிருக்கோம். அது வந்து எப்படி ஈஸியாக அந்த மாதிரி தான் போயிருக்கோம்.
வீடியோலாம் எடுத்தது இல்லை.
வீடியோலாம் எடுத்து ஏ எடுத்துருக்கோம் வேணுமா? ஆ பைக் ரைடெலாம் இன்னும் எடுத்தது இல்லை.
ஏய் எங்க அப்லோட் பண்ணதே கிடையாது. ஏய் நல்ல ரோடு வந்துச்சு.
ஆ ஆ அந்த வந்துருச்சு பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குங்க.
வாடியோய் ஜோ போற அன்னை புழுதி கல்ல போட்டு போறாரு.
ஆ வேறு லெவல் வேறு லெவல் வேறு லெவல்.
அவ்வளோதான்.
தாராபுரத்துக்கு எங்கிட்டு போகணுன்னு
இதே மாதிரி போர்டு தாங்க அங்கேயும் போட்டிருந்தாங்க. ஆனா நாங்க வந்துட்டு அதை அலட்சியமா நினைச்சு வந்ததுனால இவ்வளோ பெரிய ரிஸ்க் ஆயிடுச்சு.
இது என்ன வேணுமா?
அந்த அந்த சைடு பாரு போர்டில் போட்டுக்கோ.
அது ரைட்டு. ஆனால் வந்து உண்மையாக இருக்கே இல்லையா? ஆ அந்த சைடு ஆப்போசிட் போகணுமோ?
ஆ ஆ
ஆ நல்ல வழி.
நல்ல வழிக்கு நீ இதுல விடாம போனியே, இதுலதான் போகணும்.
ஆ அவ்வளோதான். சரி அடுத்து போக போக கண்டினியூ பண்ணுறோம். பாய், கட் பண்ணிடுமா. ஒரு வழியாக தாராபுரத்துக்கு தாராபுரத்தெல்லாம் தாண்டி உள்ளே வந்தாச்சுங்க. பழனி ரோட்டுக்கு வந்தாச்சு. வேறு வேற ரோடில் இருக்குல்ல மரம் எப்படி வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? அடியில் மட்டும் ரித்தீஷே வேற அங்கே வேணுமே அவங்க அப்பா அவங்க அம்மாடி.
ஆ உங்க
பழனி பக்கத்தில் வந்தாச்சு. எவ்வளோ கிலோமீட்டர் நீ?
நீ பதினாறு கிலோமீட்டர்.
பதினாறு கிலோமீட்டருங்க. சாப்பாடு கடையை பார்த்து ரெண்டு கடை இருந்துச்சு. தலைவரை வலிக்குது இருந்தாலா ஒரு வழியாக சாப்பாடுக்கு வந்தாச்சுங்க. எங்கே இது? சரவண பவனா?